மூளையில உள்ள நரம்பில் இரத்த கசிவு ஏற்பட்டு ஒரு பக்கம் வாதம் ஏற்படுறது உங்களுக்கு எலும்பு கூடு என்னென்னவாறு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு மது பழக்கத்தினாலோ அல்லது ஏதாவது ஒரு தீய பழக்கத்தினாலோ அவருக்கு மூளையில உள்ள நரம்பு இரத்த கசிவு ஏற்பட்டு வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ அவங்களுக்கு பாதிக்கப்படுறது தான், ஒரு பக்கத்துல மட்டும் பாதிக்கப்படுறது தான் நம்ம பக்கவாதம்னு சொல்லி சொல்றோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு ஒரு பக்கமா வித்தியாசப்படுறதும், வாய் கோணலாய் போறதும், கைகள் தொங்கி செயல் இழந்து மூளையோட கண்ட்ரோல்ல இருந்து செயல் இழந்து போறதும், அதே மாதிரி கால் ஒரு பக்க கால் மூளையோட கண்ட்ரோல்ல இருந்து, அதாவது அவங்க ஒரு பக்கம் காலை வைப்பாங்க, அது ஒரு பக்கம் போகும், இப்படி கண்ட்ரோல் இல்லாம போறதைத்தான் நம்ம பக்கவாதம். அப்போ அவங்களுக்கு ஒரு பக்கத்துல ஃபுல்லா நல்லா இருக்கக்கூடிய பக்கத்தை விட இன்னொரு பக்கம் வந்து பலம் இழந்து வீக்கா இருப்பாங்க. அப்போ நடக்கும்போது ஒரு ரெண்டு எலும்பு கூடுல பாத்தீங்கன்னா வலது பக்க எலும்பு கூடு, இடது பக்க எலும்பு கூடு. இந்த வலது பக்க எலும்பு கூடு பாதிக்க பக்கம் பக்கவாதம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு அந்த வலது பக்கத்துல உள்ள எலும்பு கூடும் பாதிப்பு ஏற்படும் காலப்போக்கில். அப்போ எலும்பு கூடு என்ன பண்ண மாதிரி எல்லாம் பாதிக்கப்படும்? இப்போ நம்ம நார்மலா நடக்கும்போது ஒரு எண்பது கிலோ இருந்தா ஒரு பக்கம் நாற்பது கிலோ, இன்னொரு பக்கம் நாற்பது கிலோ வச்சு நடப்போம். ஆனா பக்கவாத நோயாளி ஒரு பக்கம் வெயிட்டே கொடுக்க முடியாம ஒரு பக்கம் அழுத்தி உடல் உணர்வோடு அவரு நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி உட்காரும் போதும், ஒரு இடத்துல உட்காரும் போதும் அவரு பாதிக்கப்பட்ட உறுப்பில் எலும்பு கூடில் வலது பக்கம்னா வலது பக்கத்துல அதிக அழுத்தம் கொடுக்காம இடது பக்கத்துல அழுத்தம் கொடுப்பாரு. அதனால அது காலப்போக்கில் ஒரு பக்கம் அழுத்தப்பட்டு அழுத்தப்பட்டு நமக்கு இந்த முதுகு தண்டுவிடம், இப்ப வலது பக்கம் ஸ்ட்ரோக் வந்திருந்தது, பக்கவாதம் வந்திருந்திருந்தது அப்படின்னா அந்த வலது பக்கத்துல உள்ள எலும்பு கூடுலாம் ஒண்ணுக்கு ஒண்ணு அழுத்த ஆரம்பிச்சிடும். முதுகு தண்டு விடலாம் நமக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு குலைய ஆரம்பிச்சிடும். ஒரு செங்கல் அடுக்கி வச்சிருக்கோம், ஒரு பக்கமா அந்த செங்கல் அடுக்குனது சாஞ்சுது அப்படின்னு சொன்னா எப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு அழுத்தப்படுமோ அதே மாதிரி ஒரு பக்கம் ஃபுல்லா நமக்கு எலும்பு கூடு அழுத்தப்படும். அப்போ கழுத்து தண்டுவடத்துல இருந்து வரக்கூடிய நரம்புகள் அழுத்தப்படும், விலா எலும்புல இருக்கக்கூடிய எலும்புகள் முதுகு தண்டுவடத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு அழுத்தப்படும். அதே மாதிரி இடுப்பு பந்துக்கிண்ண மூட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு அழுத்த ஆரம்பிச்சிடும். இப்படி எலும்பு ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு இடையில அதிகம் அழுத்தத்தோட அவங்க பாதிக்கப்படுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் உட்காரும் போது இந்த வால் எலும்புல ஒரு பக்கம் எலும்பு அதிகமா அழுத்திட்டு கீழே தட்டுறத பார்க்க என்னால உணர முடியுது அப்படிம்பாங்க. இதுக்குத்தான் எங்களோட பாரம்பரிய மருத்துவத்துல வர்ம சிகிச்சை பெறும்போது நமக்கு இந்த எலும்பு கூடை நேர்படுத்தக்கூடிய சிகிச்சை முறை எங்களோட பாரம்பரிய சிகிச்சையில மட்டும்தான் இருக்கு. இன்றைக்கு அழிஞ்சு போச்சு, உலகத்திலே அழிஞ்சு போச்சு. ஆனா எங்களோட பாரம்பரிய, எங்க குடும்பம் சார்ந்த பாரம்பரிய சிகிச்சையில மட்டும்தான் இந்த எலும்பு கூடை, முதுகு தண்டுவட எலும்பு கூடை ஒண்ணுக்கு ஒண்ணு அழுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய எலும்பு கூடை நம்ம நேர்படுத்தக்கூடிய சிகிச்சை முறை எங்களோட வர்ம சிகிச்சை முறை. அப்போ எங்களோட வர்ம சிகிச்சையில முதுகு தண்டுவடம், கழுத்து தண்டுவடம், இடுப்பு தண்டுவடம், அனைத்து தண்டுவடத்தில் உள்ள எலும்பு மூட்டு அழுத்தத்தை நிவர்த்தி செய்து எங்களோட வர்ம சிகிச்சையில அந்த பக்கவாத நோயாளிகளை நிரந்தரமா குணப்படுத்தி மேலும் பாதிக்காத மாதிரி அவங்களுக்கு சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களோட சிகிச்சையில பல ஆயிரக்கணக்கானோர் பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க.